தூரத்துக்கு பக்கமாக போயிட்டோம். அங்கே போய் தான் பேப்பர் எடுத்து 2 பேர் வச்சு பார்த்தோம். கண்டாரவழி வேட்டு 2 தான் கொடுத்தா விட்டா ஃபஸ்ட்டு வேட்டு கண்டாரவழி 5 பேர் பட்டு அப்படின்னு. அப்படி ஏன்னா 5 பேர் பட்டுக்கிற நீயே போட்டு இன்னும் இனிமேல் நம்ம இங்கே ரேஷன் வாங்க முடியுமா?
ம்.
இங்கே பக்கமாக இருக்க முடியுமா? ஒன்றும் இப்போ ஆட்டியும் பார்க்க முடியாது, அந்த வீரப்பன் பையனை அசைக்கும் பார்க்க முடியாது.
ம்.
நமக்கு இதே தான் காடா, எங்கே வேணாலும் நம்ம போயிடலாம். கடாரவழி சரியான பாடம் அவங்களுக்கு.
ம்.
எப்படி போய் சாமியார் அடித்தா பார்த்தியா, எப்படி குண்டு ஏறும் போது நினச்சிருப்பான் அப்படின்னு இப்படி பேசுகிறேன்.
ம். ம்.
அப்படி சரி என்ன பண்ணுறது, இப்போ நடந்தது நடந்து போச்சு, சார் ரைட்டு அப்படின்னு இருந்தோம்.
ம்.
அப்புறம்
அதுக்கப்புறம் இங்கெல்லாம் வந்தீங்களா இந்த கோயிலுக்கு?
வந்தோம்.
ஓஹோ!
வந்தால் அங்கே செங்கப்பாடிக்கு மேலேயே தானே அந்த இப்போ நம்ம போய் இப்போ வேறுமுடிக்காரில் போட்டோ எடுத்தோம்ல கோயில்கிட்ட, அதே நேர் மேற்கு இருக்கிற மலையிலே தான் ஒரு 2-3 மாதம் அதிலே இருந்தோம், அங்கே தான் இருந்தோம்.
அங்கே தான் இருந்தீங்க. ஓஹோ!
ஆனால் அப்போ என்ன பண்ணுவோம்னா, நாங்கள் அந்த வேட்டைக்கு இது பண்ணுறதெல்லாம் கம்மி பண்ணிக்கிட்டோம்.
ஓஹோ!
அங்கங்கே ஃபயர் பண்ணுறதை கம்மி பண்ணிக்கிட்டோம். ஏன்னா ஃபயர் ஆச்சுன்னா இங்கே தான் யாரும் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. நான் வீரப்பா அடிக்கிறதாவ ஃபயர் ஆகுது, ஊருக்காரன் அடிக்கிறதும் ஃபயர் ஆகுது இல்லை, வீரப்ப மேலே போயிருமே.
அதையெல்லாம் வீரப்பன் மேலே போட வேண்டியது.
சரி நாம் இருக்க வேண்டிய காட்டுக்குள்ளே ரொம்ப காட்டுக்குள்ளே தானே இவங்க தாங்கிற மாதிரி இப்போ இதாகி போயிடும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் அந்த ஃபயர் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டோம்.
ம். சரி. கம்மி பண்ணிட்டீங்க. இப்போ இங்கே உட்காந்து வேறு என்ன சம்பவங்கள் இந்த ஒட்டி வீரப்பன் என்னெல்லாம் கதைகள் எல்லாம் பேசுவார் இங்கே?
அதுதான் இந்த கோயிலெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு முன்னே கட்டினதோ அவர்.
ஏன்னா இந்த கோயிலில் சாமி மேலே அபார பக்தி வீரப்பனுக்கு.
ஆமாம்,
ஓஹோ! அப்படி என்ன காரணங்க இந்த கோயில் மேலே அவ்வளோ ஈடுபாடு அவருக்கு வந்தது காரணம்?
இல்லைண்ணா இந்த சிலைங்கெல்லாம் பூரா விக்கிரகங்கள்லாம் செஞ்சுக்கிறாங்கன்னா இதை பார்த்துட்டே பேசுவோம் அப்படி.
ம். ம்.
ஏப்பா இன்னைக்கு பூரா இதெல்லாம் கம்ப்யூட்டர் காலம் வந்துருச்சு, இதை இவ்வளோ இவ்வளோ கணக்கெல்லாம் பூரா இழக்கிறதுக்கெல்லாம் மிஷின் வந்துருச்சு. அந்த காலத்தில் சித்தர்கள் அப்படிம்பா அப்படி அவர் இந்த கை சித்தர், ஆஹா சித்தர்கள் சித்தர்கள் வேலை பார்க்கலாம் பூரா எப்படிப்பா கை வேலை செஞ்சுக்கிறாங்க பாருப்பா.
சித்தர்கள், சிற்பிகள்னு சொல்லுவார். சித்தர்கள்னு சொல்லுவார். ம். ம்.
இன்னைக்கு இந்த ஒரு சின்ன வேலையை செய்யணும்னா இன்னைக்கு கூலி என்ன ஆகும் தெரியுமா? இந்த அளவுக்கு துல்லியமாக வேலை செய்யறதுக்கு எவன் இன்னைக்கு பிள்ளை பிறந்திருக்கிறான்? எவனுமே இல்லை. இதெல்லாம் எந்த எத்தனை வருஷத்துக்கு முன்ன கட்டினதே தெரியல.
இது அந்த அளவுக்கு ரசிப்பார்.
ரசிப்பார் கோயிலில்.
ஓஹோ!
இப்போ சாமி மட்டும் எந்த சாமியுமே விட்டு கொடுத்தெல்லாம் பேச மாட்டார் சாமி.
சரி, இங்கே வரும்போது சிறப்பு பூஜை ஏதாவது பண்ணுவாரா?
அதுதான் வாங்கிட்டு வந்தாருன்னா இப்போ இங்கே வந்து வந்துக்கிறாரா என்ன பண்ண அப்படி ஒரு 1000 1000 2000 கூட வாங்கிட்டு வர அப்படி
இது தேங்காய் வளம், இன்னும் பிரசாதம், அது இது அது படைக்கிறது.
தேங்காய் பழம் இதெல்லாம். இது இந்த கோயிலுக்கு வந்து கறி இது பண்ண மாட்டாங்க.
சரி, பொங்கல் வைப்பாரோ?
அவருக்கு தெரியும், பெருமா கோயிலா ஆஞ்சநேயர் கோயிலா எந்தெந்த கோயிலுக்கு மாறி மாறி கிடாய் வெட்டு அப்படி பத்திரக்கார.
ஆ. இது ஆஞ்சநேயர் பெருசாக இருக்கே,
ஆஞ்சநேயர் கோயிலுக்கு, பெருமா கோயிலுக்கு, ரங்கநாதர் கோயிலுக்கு, கறி திங்காத சாமி முருகருக்கு, விநாயகருக்கு, இப்படி கோயிலுங்களுக்கெல்லாம் பூரா காய் பழம் தான்.
இதெல்லாம் கறி சைவம். ம்.
காய் பழம்னா 2000 3000 கூட வாங்கிட்டு வர அப்படி.
சரி, அந்த காலத்துலேயும் 2000 3000 வாங்கிட்டு வருவார்.
ஆமாம், தாறு தாராக பழம்.
ஆ. ஆ.
தேங்காயெல்லாம் வாங்கினா 20 தேங்காய் 30 தேங்காய் 50 தேங்காய் இப்படி தான்.
சரி.
அந்த இது மிட்டாய்ங்கெல்லாம் கடலை கல்கண்டு 10 குச்சி கற்பூரம்.
ஆ. ஆ.
இப்போ எது குறைவாக இருந்தாலும் 10 குச்சி கற்பூரம் மட்டும் குறையக்கூடாது அவருக்கு.
சரி.
கொண்டு வந்து இது பண்ண அப்படி பூஜாரி கிட்ட கொடுத்துருவா அப்படி.
பூசாரி கிட்ட கொடுத்துருவார்.
அப்படியே ஒரு காலகட்டத்தில் பூஜாரி இல்லைன்னா தானே தண்ணி ஊற்றிட்டு வந்து, ஏய் பூரா ஆளுங்க தண்ணி ஊற்றிக்காங்கப்பா, ஒருத்தர் கூட இப்போ தண்ணி அக்கா இப்போ ஆற்றுல போய் ஊற்றுங்க, ஆறு பக்கத்தில் தாங்குது, ஆற்றுல போய் ஊற்றிக்குவோம்.
ஆ. தண்ணி எங்கே போய் ஊற்றுவீங்க? சரி சரி. ம்.
ஊற்றிக்கிட்டு தான் அங்கேருந்து வந்த உடனே 4-5 பேர்த்த வெளியே செக்யூரிட்டி நிறுத்தி விடுவோம். அப்படி நிறுத்தி போட்டு தான் இங்கே எல்லாம் பூரா அவரே இது பண்ண அப்படி.
சரி. செக்யூரிட்டி சிக்னல் கொடுத்தா என்ன பண்ணுவீங்களா?
இல்லை இல்லை துப்பாக்கி வச்சு நின்றுக்குவான்.
பறந்துடுவீங்களா? ஓ, வந்த தீந்தா.
வந்தாங்க அங்கே இப்போ இப்போ வரும்போதே இங்கே இப்போ நாங்கள் ஃபஸ்ட் வீடு எங்களுக்கு தான் இருக்கோம்.
ஐயோ,
அப்புறம் இங்கே
நான் கூட ஓடி போயிடுவீங்களா? அவன் ஓடி போகணும்.
அவன் தான் ஓடி போயிரும் போது நாங்கள் ஓட மாட்டோம்.
சரி,
அப்புறம் என்ன பண்ணுவோம், அங்கே கோயிலெல்லாம் பூஜை ரெடி பண்ணி இது பண்ணிவிட்டு கப்பூரத்து போகிறது போது என்ன பண்ணுவோம் இப்படி அவரே படுத்துருவோம்.
அவரே பொருத்திடுவார்.
அப்படி காய்ப்பழம் உடைக்கிறது பூரா எல்லாம் அவரே பண்ணுவோம்.
ம்.
அப்படி இல்லைன்னா யாராவது கூட இருக்கிற ஆளுங்களை பண்ணுங்கப்பா அப்படின்னு இப்படி இதை இப்படி இப்படி பண்ணுன்னு சொல்லி அப்படி.
சரி.
ஏற்கனவே அவங்க காட்டில் பெருமா கோயிலில் பூஜை பண்ணிக்கிட்டு இருந்துக்கிறார் இல்லையா, அவர் கட்டின கோயிலில் பூஜை பண்ணுறாருல, இந்தந்த கோயில் இப்படி இப்படி தான் பண்ணணும்னு அதனுடைய ஐதீகத்தை இப்போ கூட இருக்கிற ஆளுங்களுக்கு சொன்னால் அவங்க செய்வாங்க.
ம். ஓ ஓ
செஞ்ச உடனே அப்புறம் என்ன பண்ணுவாங்க, இங்கே 4 பேர் சாமி கும்பிட்டோம் டக்குன்னு ஓடுங்க அங்கே போய் நின்றுக்காங்க, அவங்கள வர சொல்லு, அவங்களும் வந்து சாமி கும்பிட்டுட்டோம் அப்படின்னு அப்படி.
ஓ.
அப்புறம் இவங்க வந்து அங்கே நின்றுக்குவாங்க செக்யூரிட்டியாக.
ம்.
அங்கேருந்து இருக்கிற இங்கே 4 பேரை 2 பேர் அங்கே வந்துடுவாங்க. வந்து சாமி கும்பிட்டோம்னா அது பண்ணுவாங்க.
ம்.
இங்கே யாராவது கிராம ஜனங்க வந்திருந்தாலும் சரி வரலனாலும் சரி அப்படியே விட்டுட்டு தான் ஏதோ ஒரு அவங்களுக்கு குறிப்பிட்ட அளவுக்கு எடுத்துக்காங்கப்பா, நம்ம ஆளுங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் எடுத்துக்காங்க, மீதி அப்படியே விட்டுவாங்க. குரங்காது இது வந்தால் சாப்பிட்டோம், யாராவது கிராம மக்கள் வந்தால் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு விட்டு தான் கிளம்பி போயிடுவாங்க.
அப்படின்றவார். சரி, இங்கே இருக்கிற கிராம மக்கள் கூட அவர் பேசுவாரா? பல பேர்த்து கூட பேசியிருக்காரு.
எல்லாருக்கிட்டையும் பேசுவாங்க.
அப்படி என்ன கிராம மக்கள் என்ன அவர்கிட்ட சொல்லியிருக்காரு, இவர் என்ன அவங்ககிட்ட சொல்லியிருக்காரு? ஏதாவது கதைகள் சொல்லுவாங்க இந்த கோயிலை பற்றி?
அதுதான் அந்த கோயிலில் என்ன அந்த இது இந்த ஊருக்கு பேர் அப்போ ஆலாம்பாடி.
சரிங்க.
இங்கே வந்து மாடு பட்டி அப்போ நிறையா வச்சுட்டு இருந்திருப்பாங்களாட்டுங்குது.
சரி, மாடு பட்டி மேய்க்கிறது.
ஆமாம், மாடு பட்டி.
ம். ம்.
இந்த ஊரில் பலப்பட்ட ஜாதி இருந்திருக்குது.
சரி.
இது அவருக்கும் அவர் சொன்னது தான், அவருக்கும் யாரோ சொல்லிக்கிறாங்க, அவர் எங்களுக்கு சொல்கிறாரு, அவர் சொல்லித்தான் எங்களுக்கு தெரியும், அவருக்கு யார் சொன்னாங்கிறது எங்களுக்கு தெரியாது.
ம். அது அவர் தான் உங்களுக்கு கதை சொல்கிறாரு. சரி சரி சரி.
அப்போ இந்த ஊரில் ஒரு ஆசிரியர் ஒருத்தர் இருந்தாராம்.
சரி.
இந்த ஊரில் பலப்பட்ட ஜாதி இருந்துச்சு இல்லையா, இந்த ஆசிரியர் வீடு முன்னாடி இருந்திருக்குது, இந்த பலப்பற்ற வீடு எல்லாமே கொஞ்சம் பின்னாடி இருந்திருக்குது.
ம். பலப்பட்ட ஜாதி வீடு பின்னாடி இருக்கு.
இவங்க இந்த ஆசிரியர் ஆற்றுக்கு தண்ணி போய் ஆற்றுல தான் தண்ணி எடுத்துகிட்டு வரணும்.
பொம்பளைக்கு இப்போ தண்ணிக்கு போய்.
பொம்பளைங்களா ஆம்பளைங்களா குளிக்கிறதுக்கு நல்லதே கட்டுறதுக்கு பூரா ஆற்றுக்கு தான் போய் ஆகணும். குளிக்கிறதுக்கு தண்ணி போய் அங்கே தான் எடுத்துகிட்டு வந்தாகணும்.
சரி, சரி.
போகும்போது இப்படி போகும்போது ஒதுங்கி இப்படி தான் ஆச்சாரி விட்டு போகணும், பின்னால் இப்படி ஆற்றுக்கு போகும்போது ஒதுங்கி இப்படி தான் போகணும்.
சரி.
இந்த ஊரில் என்ன பண்ணிக்கிறாங்க, அந்த ஒரு ஆசிரியர் தான் இருக்கிற அப்படி அவருக்கு கொஞ்சம் கண்ணு
கண்ணு இது அது மாற்றுத்திறனாளி, ஒரு கண்ணு இல்லாதவர்.
மாற்றுத்திறனாளியாக இருந்துக்கிறேன், கண்ணு இருந்திருக்குது, ஆனால் பார்வை கரெக்டான பார்வையாக வரல.
ஓஹோ! ஓ! சரி.
அப்போ என்ன பண்ணிக்கிறாங்க, இந்த ஊரில் பிறக்கிற பிள்ளைங்க எல்லாமே கொஞ்சம் கண்ணு மாறுபாட்ஸ்லாம் சாரக்கண்ணு மாதிரி பிறந்திருக்குது.
ம். ம். பொறந்திருக்குது. ம்.
அப்போ என்ன பண்ணிக்கிறாங்க, அந்த ஊருக்காரரு, டேய் பாச்சாரி நீ ஒரு ஊருக்கு ஒரு ஆச்சாரியாக இருந்துட்டு பூரா எங்கள் பொம்பளைங்களே எப்படின்னு கெடுத்து போடுற, அதனால தான் ஒன்னாட்டம் பிள்ளை பிறக்குது.
ம், ம், ம். ம்.
எப்படா நாங்கள் நல்லா இருக்கிறீங்க பார்த்தாலும் எப்படா ஒன்னாட்டம் பிள்ளைங்க பிறக்குதுன்னா எப்படா பிறக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஆச்சாரியை அடிக்கிறதுக்கு இது பண்ணிக்கிறாங்க.
ம்.
அப்போ தான் அந்த ஆச்சாரி சொன்னானா, பாரிசாமி நான் அப்படி ஆள் இல்லை, நான் வந்து உங்கள் பதில் கை வைக்க மாட்டேன், நான் தப்பான ரூட்டுக்கு போக மாட்டேன், நான் பாரு இந்த ஆலாம்பாடி துறையில் ஒரு பசு அடித்து வைக்கிறேன் தண்ணியில் உள்ள, நான் அடித்து வைக்கிற பசு மாதிரி நீங்கள் எப்படி இப்போ எருது விட்டுக்காங்க, நான் அடித்து வைக்கிற பசு மாதிரி கண்ணுக்குட்டி பிறந்தா ஒத்துக்காங்க, இல்லை நம்ம நீங்கள் விடுற எடுத்து மாதிரி கண்ணு பிறந்தா நீங்கள் எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க சாமி
அப்படின்னு சொல்லி
அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு பசு அடித்து வச்சாராம்.
பசு சிலை சிற்பம் என்ன மரத்துலையா கல்லுலையா?
சிப்பம் நந்தி கல்லடை கல்லடை நந்தி நந்தி,
அப்போ இவர் ஆசாரியில் சிற்ப ஆசாரின்னு நினைக்கிறேன். சிற்பம் செய்கிறவர்.
ஆமாம் சிப்பம், ஆமாம் அடித்து அப்படி வச்சிருக்கிறார்.
ஆ.
இன்னுமா பாரு தண்ணியில் நான் கூட பார்த்துருக்கிறேன்.
சரி, சரி.
அப்புறம் அதே மாதிரி அவர் இப்போ அந்த இப்போ சிப்பம் எப்படி எப்போ இது பண்ணாரோ அது மாதிரி தான் கண்ணுக்குட்டி எல்லாம் பிறந்திருக்கு.
அடித்து வச்சிருக்குது. இல்லை இல்லை, அடித்து வச்சு என்ன மாடுக்கு பார்த்தா என்ன பண்ணுச்சது?
அப்புறம் தான் சரி அந்த மாடு பட்டி மாடெல்லாம் காட்டு மாடு அங்கே போய் துறை வந்து அங்கே தான் தண்ணி குடிக்கிற இடம்.
அங்கே வரும். சரி.
அந்த தண்ணி குடி வர வேகத்தில் அந்த பசு திரும்பி பார்க்க டக்குன்னு அந்த இப்போ செஞ்சு வச்சிருக்கிற பசுவை பார்க்காது, தண்ணி ஃபஸ்ட்டு குடிச்சு விட்டு நிமிர்ந்து இப்படி பார்க்கும்.
தண்ணி குடிக்கும். ஆ.
நிமிர்ந்து பார்க்கும்போது அந்த பசுவை அந்த கல்லால் அடிச்சுக்கிற சிப்பம் இந்த மாட்டு கண்ணில் படும்.
சிற்பம். சரி.
கண்ணில் பட்ட உடனே அந்த மாடு அன்னைக்கு பலனாகுது பார்த்தியா, அந்த மாடு அந்த கண்ணு சிப்பம் மாதிரி தான் கண்ணு இறங்கிச்சான்.
அப்படித்தான் எல்லா கண்ணும் பிறந்துச்சு.
அப்போ தான் பாரு சாமி இப்படி தான் இது மாதிரி உங்கள் பொம்பளைங்க எல்லாமே இதில் போறீங்க வரீங்க, புருஷன் பொண்டாட்டி அங்கே படுத்துட்டு இருக்கிறாங்க, படுத்துட்டு தான் இங்கே விடிஞ்சு காத்தால வந்து என்னை பார்த்துட்டு போகிறாங்க, இதில் நான் பற்ற வச்சுட்டு இருக்கிறேன், ஏதோ பொழப்பு பண்ணிட்டு இருக்கிறேன், என்னை பார்த்துட்டு போனாலும் அது மாதிரி குழந்தை இப்போ தரிசிக்குது சாமி, நான் தப்பான ரூட்டுக்கு போகல.
ம். அப்புறம் தான் நம்பினாங்களே.
அப்புறம் தான் நம்பினேன்.
இப்படி ஒரு கதை.
இப்படி ஒரு கதை அவர் சொல்லுவார்.
ம். வீரப்பன் சொன்ன கதை. ஓ! மக்கள்லாம் ஓஹோ!
இல்லை இது நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, வீரப்பன் சொன்னதும் இல்லாமல் நிறைய பேர் இது மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அப்படி இருக்காட்டி தான் நாங்கள் பசு அடிச்சு வச்சிருக்கிறாங்க, அதை ஏற்றக்கூடிய விஷயமா இருக்குது.
ம், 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 ம்.
அப்போ இந்த கோயில் பக்கத்தில் இருக்கிறதுனால என்ட்ரன்ஸில் ஒரு வேளை அந்த தண்ணி குடிச்சிட்டு முதல்ல யாரை பார்க்குறாங்களோ அது மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஆ அது மாதிரி. ஆமாம்.
அந்த மாதிரி இருந்திருக்குது, ஒரு கதை சொல்லிட்டு இருந்திருக்காங்க.
ம் ம்.
ஓஹோ. வேற என்ன மக்கள் வந்து முறையீடு நடத்துனது அதெல்லாம் எதுவும் இல்லை. பஞ்சாயத்தெல்லாம் இங்கே நடந்ததில்லை.
ஆஹா, அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா, ஒரு குடும்ப பிரச்சனைன்னா அது அவருக்கு அது கூட வந்துடும்.
ம். ஓஹோ.
8 நாள் 10 நாள் கழித்து வந்தால் கூட, மாமா அவன் வந்து என் பொண்டாட்டிகிட்ட பேசினான், என் காட்டை தள்ளி ஓட்டிவிட்டான், இதெல்லாம் பூரா கரெக்ட் பண்ணி விட்டு போ மாமா.
ம். ஓ, இங்கே தான் வருவாங்க.
நைட்டில் வருவோம், பகலில் வரலனாலும் நைட்டில் வந்தால், இல்லைனாலும் என்ன பண்ணுவாங்க, நாங்கள் இந்த பகுதியில் எங்காவது இருக்கிற பக்கம் வந்து ஆளுங்க இருக்கிற இடம் தெரிஞ்சுதான் அவன் சொல்லிவிடுவாங்க.
ம். ம். அப்போ ஒன்று பண்ணியிருக்கலாம். வீரப்பனை நான் பார்க்கணுன்னு 20 வருஷத்துக்கு முன்னாடி நினச்சிருந்தா இங்கே வந்து ஒரு வாரம் தங்கியிருந்தால் பார்த்துருக்கலாம்.
பார்த்துருக்கலாம், கன்ஃபார்ம் பார்த்துருக்கலாம்.
ஓ, இதுதான் தெரியல எங்களுக்கு பத்திரிக்கையாளர்.
அப்புறம் என்ன பண்ணுவாங்க, வந்து சொல்லிவிடுவாங்க.
ம்.
சரி ரைட்டு, போயா வரேன், நைட்டுக்கு வரம்போ.
ம்.
நைட்டுன்னு கூட சொல்ல மாட்டேன், நான் வரம்போ. ஏன்னா இன்னைக்கு தான் வரேன்னு சொல்ல மாட்டேன், நான் வரம்போ அப்படின்னு அப்படி. இன்னைக்கு வருவான், வரப்போ நாளைக்கு வருவான்னு இருப்பாங்க. 8 நாள் ஆகி போயிடும், அன்றைக்கே கூட வந்துடுவாங்க.
ம்.
அந்த டைம் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி சொல்ல மாட்டேன், பார்த்துக்கலாம் போ நான் வரேன் அப்படின்னு அப்படி.
சொல்ல முடியாது. வர்றேன்னு மட்டும் சொல்லுவாடி, ஆனால் எப்போ வருவாருன்னு தெரியாது. நான் வருவேன், எப்போ வருவேன்னு தெரியாது.
எப்போ வருவாங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு அப்படி. அப்புறம் பின்னால் வந்த அன்றைக்கி இப்போ நைட்டு ஒரு 10 மணிக்கோ 11 மணிக்கோ வராங்களா, 11 மணிக்கு மேலே வந்தாலும் தூங்கி போயிடுவாங்க.
ம்.
முன்னாடி ஒரு 7, 7:30 8 மணிக்குள்ளே வந்துடுவோம். அப்போல்லாம் போலீஸுங்க வராது. அப்புறம் வந்த உடனே உட்காந்துட்டு ஒரு வீட்டாண்ட உட்காந்து, சரி கொஞ்சம் டீ வையா, அப்போ அந்த கொட்டாய்க்காரர் கூப்பிட்டு கொஞ்சம் டீ வைங்க ஐயா, டீ வச்சு கொடுப்பாங்க. அப்புறம் டீ வச்சு கொடுத்தாங்களா, நல்லா சொந்த பந்தம் தானே, டீ வச்சு கொடுத்தா நம்பிக்கையான வீடாக இருந்தால் குடிப்பா. அப்படி கொஞ்சம் அவருக்கு மனசுக்கு சரியில்லைன்னா வேண்டாம்பா அப்படின்னு கூட தான் என்ன பண்ண, அப்படி யாராவது பசங்களை கூப்பிட்டு கொஞ்சம் டீ வைப்பா, நம்ம ஆளுங்களே கூப்பிட்டு கொஞ்சம் டீ வைங்க அப்படின்னு அப்படி. அப்புறம் நாங்களாக போய் டீ வச்சோம்னா நாங்களே வச்சு கொடுக்குறோமே, இல்லை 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 இப்போ பசங்க இங்கேயே டீ தூள் சக்கரை எல்லாம் இங்கேயே வச்சுக்கிட்டோம் அப்படின்னு விடுவாங்க. வச்சு இப்போ டீ குடிச்சுட்டு சரி அதுக்கு பின்னால் போப்பா அந்த இப்போ யாராவது வேறு ஆள் அந்த நாயை வந்து சொன்னவனையும் விட்டுருவோம் அப்படி, அந்த நாயை இப்போ தப்பு பண்ணனையும் விட்டுருவோம் அப்படி, நாயம் கொடுத்தவனையும் விட்டுருவோம் அப்படி. சென்டரில் ஒரு மனுஷனை போய் அந்த ஆள் போய் கூட்டிகிட்டு வா, வர சொல்லு, நான் வர சொன்னான்னு வர சொல்லு வரட்டும் அப்படிம்பா.
ஆ.
அப்படி போய் சொல்லி போடுவாங்க.
ம்.
வர சொல்லி கூட்டிகிட்டு வா அப்படின்னு போடுவாங்க, வந்துடுவாங்க. இந்த ஆளை போய் கூட்டிகிட்டு வா, கூட்டிகிட்டு வருவாங்க. என்ன அவனுடைய இப்போ ரூட்டே சரியில்லையே, உன் மேலே நிறைய கம்ப்ளைண்ட் வருதா, என்ன மாமா மாமா வந்துச்சு, என்னென்ன வந்துச்சு அப்படின்னா, என்ன நீ அங்கே இது பண்ணுறியாமே, தொலைச்சி தொலைச்சி போடுவேன் ஜாக்கிரதை, இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத, உன் பொண்டு உன் பிள்ளைங்க உன் பொண்டாட்டியோட அந்த இதெல்லாம் இப்போ ரூட்டில் போய்க்கோ. அடுத்தவன் பொண்டாட்டி கெடுக்கிறதா, அடுத்தவன் காட்டை சேர்த்தி ஓட்டுறதா, அடுத்தவன் பதில் போய் இப்போ மூக்க நுழைக்கிற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது.
ம்.
இருந்துச்சுன்னா நீ இருக்க மாட்டே, எட்டாம் நேரத்து இருக்க மாட்டே,
ம்.
அவ்வளோதான், பஞ்சாயத்து அதோட முடிஞ்சு போயிடும்.
ம்.
சரி மாமா.
போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தா கூட பிராது எடுபடாது.
ஆஹா, உடனே ஆக்சிடென்ட் அவன் போலீஸ்காரன் பண்ணி பிடிச்சி கொண்டுட்டு போய் விசாரணை பண்ணி விட்டுருவான்.
வீரப்பங்கிட்ட கொடுத்தா எல்லாம் நடிகை ஆஃப் ஆயிடும். ம்.
எங்கே தான் வீரப்பன் மேட்ச் மேலே ஏறுத குண்டை அப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு அட்வைஸு, அந்த அட்வைஸில் திருந்திக்கிட்டாச்சு.
ம்.
திருந்தாத மீண்டும் போய் சரி வீரப்பண்ணைக்கு வந்துட்டு போயிட்டான், போய் அவன் தான் சொல்லி கூட்டிகிட்டு வந்தான், போய் அங்கே போலீஸில் போய் தகவல் கொடுத்தா அடுத்த நாள் இவன் இல்லை, தூக்கி போட்டுட்டு போய் போட்டுட்டு மிதி மிதின்னு மிதிச்சு போயிடுவாங்க.
இல்லைன்னா அவ்வளோதான். சரி,
சுடுறாங்களா இல்லையா? சொல்லி சொல்லி பேச்சு கட்படலைன்னா செம்மக்க அடி. அது என்ன அப்படி தெரியுமா? கூட இருக்கிற ஆளுங்களை தான் அடிக்க சொல்ல, அப்படி இவர் அடிக்க மாட்டேன். அப்படி நான் வந்து அடிக்க வேண்டாம் அடிக்க வேண்டாம்னு தான் சொல்லுவேன். நீங்கள் பட்டை தீட்டு தீட்டுங்க, நான் வந்து 4 பேர் எதுக்குல டே டே அடிக்காத அடிக்காதான்னு தான் சொல்லுவேன். நீங்கள் அடிக்கிறத நிறுத்தக்கூடாது,
அடிக்காத அடிக்காதேன்னு அதிகமாக அடிங்க.
அப்போ தான் அதிகமாக அடிக்கணும் நீங்கள். அப்புறம் என்ன அப்படியே டேய் நான் பாரு சொல்கிறேன், என் பசங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சு போச்சு உன்னை கொண்டே போடுவாங்க, அடிச்சே கொண்டு போடுவாங்க.
ஓ, பசங்களுக்கு தெரிஞ்சிருச்சுண்ணா. அவங்க கருத்து என்னன்னா எனக்கு தெரிஞ்சதுண்ணா.
பசங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, எனக்கு தெரிஞ்சது தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன், என் பேச்சை கேட்காத நீ இது பண்ணினா பசங்க காதுக்கு போயிடுச்சுன்னா உன்னை கொண்டு விட்டாங்கன்னு கணக்கு வச்சுக்க, அதுக்கு மேலே அவங்க பாடு உன் பாடுப்பா அப்படின்னு போடுவா. அப்படியே இங்கே என்ன பண்ணுவ அப்படியே டேய் நான் அடிக்க வேண்டாம்னு தான் சொல்லுவேன், போட்டு பின்னி எடுத்து விட்டுருவீங்க கண்டாரோட இதில் அவன் திருந்திக்கணும் அப்படின்னு போடுவேன். அப்படியே
இப்போ இந்த ஊருக்காரங்க மேக்சிமம் வீரப்பனை பார்த்துருப்பாங்களா?
நிறைய பேர் பார்த்துக்கிறாங்க, ஒன்று ரெண்டு இல்லை, எல்லா ஜனங்களுமே இதில் கொஞ்சம் வயசான டிக்கெட்டுங்கள்லாம் எல்லாமே பார்த்துருப்பாங்க.
ஓஹோ. இப்போ எல்லாம்
இப்போ இளைய தலைமுறை வீரப்பன் இறந்ததுக்கு பின்னாடி இளைஞர் பார்க்கறதுக்கு பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
பின்னர் இளைஞர்கானவங்க.
இதுக்கு முன்னே இருந்தாங்க, அப்போ ஏதாவது சின்ன சின்ன குழந்தைகளாக இருந்தது விவரம் பத்தாத இருக்கலாம். அன்னைக்கு ஒரு 2000 இப்போ 2000க்கு முன்னே 2000க்கு முன்னே 2010லாம் ஜனங்க பார்த்துருப்பாங்க. 10 வருஷத்து பையனாக இருந்தால் கூட வீரப்பனை பார்த்தா தெரியும், அவங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும்.
இதில் ஒரு பாதி பேராவது அதிரடிப்படையினால் அஃபெக்ட் ஆகிருப்பாங்க போலீஸ்னால.
பாதி பேர் இல்லை, 100க்கு 95% பாதிக்கப்பட்டவங்க தான்.
ஊரை. ஓ, இப்போல்லாம் நிம்மதியாக இருக்கிறாங்க.
இப்போ மட்டும் என்ன நிம்மதியாகிறாங்க?
ம்.
இன்னைக்கும் அவங்கள காட்டுக்குள்ளே போய் விரவு கொண்டாடாத, காட்டுக்குள்ளே போகாத, ஆடு வச்சிருக்காத, மாடு வச்சிருக்காத.
ம்.
அப்போ போலீஸாக இருந்தோம்ல, இப்போ ஃபாரஸ்டாக இருந்தோம்ல.
ஓஹோ. இப்போ இதுக்கு ஒன்றும் ரெமெடி இல்லை. யார் புகார் கொண்டு போய் கொடுக்குறவங்க?
புகார் கொடுத்தாலும் யாரும் எடுத்துக்கிறதில்ல, பூரா ஒயரில் பண்ணிவிட்டோம்.
ம்.
ஏன் போகிறீங்க நீங்கள்?
ம்.
உங்களுக்கு இப்போ விரவு வேண்டாம், நாங்கள் சிலிண்டர் கொடுத்துட்றோம்.
ம்.
சிலிண்டர் நீ வெறும் ட்ரம்மு கொடுத்துருவ, அது காசு போட்டு பிடிக்கிறதாரு.
ம். ம். ம்.
2 மாதம் வருது அல்லது 1.5 மாதம் வரும் ஒரு சிலிண்டரு. 1.5 மாதத்துக்கு இன்னைக்கு 1000 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு சிலிண்டரு. இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு நாளைக்கு போனால் விறகுக்கு போனால் வர வர வெட்டி எடுத்துட்டனால ஒரு 8 நாளைக்கு பேர் விட்டுக்குவாங்க. மாதத்தில் 4 நேரம் போனாலும் 4 சமம் விறகு வரும்.
ம்.
இது மாதம் கண்டா 1500 ரூபா வேணும்.
ம். ம். ம்.
சிலிண்டருக்கு 1500 ரூபா போனால் அந்தாண்ட அவங்களுக்கு சாரத்துக்கு, சோத்துக்கு, பருப்பு, எண்ணெய், உப்பு, துணிமணி துவைக்கிறதுக்கு சோப்பு, ரொட்டு ரிஸ்க்குன்னு அத்தனை அத்தனை பொருளும் வேலை போட்டு வாங்கணும்ல.
ம்.
இங்கே இருக்கிறது கிராமம் தானே, இங்கே என்ன அப்படி வருமானம் வருது? பெரிய பெரிய கம்பெனி இருக்குதா? பூரா அவனுக்கு 10,000 20,000 சம்பளம், 50,000 சம்பளம் வருதா?
இல்லை.
இல்லை.
இந்த கோயிலுக்கு மட்டும் நீங்கள் அவர் கூட இருந்த காலகட்டத்தில் எத்தனை தடவை வந்திருப்பீங்க?
நான்லாம் இதுக்கு வந்துட்டு ஒரு 50 டைமுக்கு பக்கமாக வந்திருப்பேன்.
ஓஹோ. வந்தால் அதிகபட்சம் 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு மேலே தங்க மாட்டீங்க.
1 மணி நேரம் 2 மணி நேரம்லாம் இல்லை, வரமா சாமி கும்பிட்றமா போயிடுவோம்.
ஓஹோ.
கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தோம்னா அப்போ அவர் இருந்தால் நாங்கள் இப்போ தலைவர் இருந்தால் இப்போ வந்து ஃப்ரீயாக உட்காந்துட்டு கூட பேசிட்டு போவோம். தலைவர் இல்லாத நாங்களாம் ஏதாவது வேறு ஜோலியாக வந்தோம்னா சரி பார்த்துட்டு தான் டக்குன்னு கிளம்பிடுவோம்.
ஓ, தலைவர் இல்லாமல் கூட நீங்கள் வருவீங்க.
வருவோம் வருவோம்.
ஓ சரி. இப்போ இங்கே இந்த ரங்கநாதர் கோயில் இருக்கிற மாதிரி அங்கே மலை மேலே ஒரு கோயில் இருக்கா?
ஆமாம், அந்த கோயிலுக்கும் போயிருக்கிறோம்.
அந்த கோயிலுக்கும் போவீங்களா? அந்த கோயிலில் தங்குவீங்களா இல்லையா?
அங்கேயுமே கோயிலில் தங்க மாட்டோம்.
ஓஹோ. எது மூலவர் இதுக்கு மெயின்? அதா இதுவா?
இதுதான்.
ஓஹோ. இதிலிருந்து அங்கேயும் நடக்குங்களா?
ஆ ஆமாம்
அங்கேயும் பூஜை நடக்கிறது எல்லாமே. ஓஹோ. ஆக மொத்தம் இது ஒரு பெரிய பாதுகாப்பு அரணாக இருக்குது.
ஆ ஆமாம் இருந்திருக்குது.
வீரப்பனுக்கு பாதுகாப்பு அரணாகவும் இருந்திருக்குது இல்லைங்களா? சரி சரி.
இப்போ வீரப்பனுக்கு மட்டும் இல்லை, ராஜராஜர்களே அப்போ வந்து இப்போ கோட்டை கட்டிட்டு இங்கே இருந்திருக்கிறாங்கன்னா பாதுகாப்போடு தானே இருந்திருப்பாங்க. அந்நிய நாட்டு படம் வந்து.
இதுக்குள்ளே சுரங்கம் இருக்குதுன்னு எல்லாம் சொல்கிறாங்க. அந்த சுரங்கத்தில் ஏதாவது வீரப்பனும் நீங்களெல்லாம் இறங்கி பார்த்துருக்கீங்களா?
ஆமாம், நான் இல்லை நான் பார்க்கல. சுரங்கம் இருக்கிறது தெரியும்.
சுரங்கத்தை தட்டியாவது பார்த்துருக்குறீங்களா?
இல்லை இல்லை நாங்கள் அதில் ஆனால் அதை யாராவது சொல்லுவாங்க, சுரங்கத்தில் கதுண்டுக்குது, உள்ளே பூந்தா பூரா கபூர்னு இருட்டாக்குது, உள்ளே பூந்தா கதுண்டு வந்து கடிச்சு போடும்.
இந்த இடத்துல சுரங்கம் இருக்குது. என்ன இருக்குது?
கதுண்டு கதுண்டு குழவி, தேன் குழவி மாதிரி ஒரு குழவி இருக்கும், உள்ளே கூடு கட்டிட்டு இருக்குது, அதில் உள்ளே போனால் கடிச்சு போடும்.
ஓ, கதண்டு. சரி. ம் ம்
அங்கங்கெல்லாம் கூட சொன்னாங்க. நாங்கள் உள்ளே பூந்து பார்க்கல.
பார்க்கல. ஓஹோ. ஆனால் சுரங்கம் இருக்கிறது வீரப்பனுக்கு தெரியும்.
இருக்கிறது உண்மை தெரியும்.